இன்றைக்கி நாம ஹெல்த்தி சமையலில் கனவா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கனவா மீன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கனவா மீன் தான் இருக்கிற கடல் மீன்லேயே பெஸ்ட்டு மீன். இது இதய நோயாளிகளுக்கும் நீரிழிவு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப உதவி பண்ணும். இது ஒரு முள்ளில்லாத மீன், அதனால் இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பார்க்குறதுக்கு ஆக்டோபஸ் போல் இருக்கும், அதனால் பிள்ளைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதில் இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கணும். இதில் பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஒமேகா 3 சத்து இருக்குது. இது ஒமேகா 3 மூளைக்கு ரொம்ப நல்லது. செலீனியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். இதுக்கு நாம் தேங்காய் துருவுனது, 4 வரமிளகா, மிளகாத்தூள், பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நாம் இன்றைக்கி மண் சட்டியில் செய்ய போகிறோம். எப்போவுமே மீன் குழம்பு மண் சட்டியில் தான் செய்கிறது. மண் சட்டியில் செய்தால் தான் அது சுவையாக இருக்கும். அடுப்பில் மண் சட்டியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் தாளிக்கணும். பெருஞ்சீரகம் தாளித்து கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கணும். இந்த கனவா மீன் இரத்த சோகை பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப உதவக்கூடியது. இதை அவங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா ரத்த சிவப்பணுக்களும் வெள்ளை அணுக்களுமே அதிகமாகும். இது புற்றுநோய் தொடர்பான செல்களை அழிக்கிறதும் அந்த சக்தி இந்த கனவா மீனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் புரோட்டீன் கணிசமாக இருக்கிறனால உடல் எடை அதிகரிக்காது சாப்பிட்றனால. இது நான் பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கினதும் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற, கட் பண்ணி வச்சுருக்கிற கனவா மீன் எடுத்து போட்டு நல்லா கிளறி விடணும். இது சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது இன்சுலின் குறைபாட்டை சமன்படுத்துது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை ஒரு சமச்சீராக வைக்கிறதுக்கு உதவி பண்ணுதான். இது தைராய்டு இருக்கிறவங்களும் இது தாராளமாக அந்த மீனை சாப்பிடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கணும். அந்த சிம்மில் தான் வச்சுக்கணும், ஃபுல் ஃப்ளேம் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு கிளறும் போது இது கொஞ்சமாக வேக ஆரம்பிக்கும். தேவையான உப்பு போட்டு கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் வெந்ததுமே, ரொம்ப வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் வெந்தது நமக்கு பார்த்தா தெரியும். கொஞ்சம் வெந்து கொஞ்சம் பல்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றணும். ஊற்றி கொதிக்க வைக்கணும்.
கொஞ்சம் கொதிச்சு வரும்போது உப்பு இருக்கா பார்க்கணும், நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும். உப்பு தேவைப்படுனா உப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும் இது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு. இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள்.